ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கணக்க வைத்து விடாதே. உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் உணர்ந்துக்கோ. உன் அறிவால் செயலாற்று தங்கமே. உன்னை சுற்றி உள்ள எல்லோரிடமும் அன்பு பாசம் காட்டுவதை நான் பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கிறேன். உன்னுடைய நேசங்களை பகிர்கிறாய். எல்லோருமே நீ முக்கியம் என்று நினைப்பது பார்த்து என் மனம் பேரின்ப மகிழ்ச்சி அடையுது. என் பிள்ளை அல்லவா நீ? யாராவது உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய், காயப்படுத்திட்டாங்கன்னு கலங்குகிறாய். கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டும் என்று மீண்டும் வரப்போகிறார்கள். ஏன்னா உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, எதுவும் உனக்கு சாதகமாக கிடைப்பதில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். இது உனக்கான கஷ்டகாலம்னு நினைக்கிறாய். ஆனால் உண்மை என்ன தெரியுமா தங்கமே? இது உன் இஷ்ட காலம். நீ நினைத்ததுக்கு மாறாக நாளை பார் சகலமும் பெறப்போகிறாய். மிக மிக பெரிய வெற்றியை எதிர்நோக்கி அடையப் போகிறாய் என்பதுதான் உண்மையான உண்மை தங்கமே. நாளை உன் வேண்டுதல் அனைத்தும் பலித்துவிடும். நிம்மதியாக தூங்கு தங்கமே, நிம்மதியாக தூங்கி எழு. நம்பிக்கையோடு இதை கேள். நிம்மதியாக தூங்குவாய், மகிழ்ச்சியோடு தூங்குவாய், மனநிறைவோடு தூங்குவாய் தங்கமே. நாளை விடியலுக்காக காத்திரு. இந்த இனிமையான இரவில் என் சுபவாக்கை கேட்டு தூங்கு தங்கமே. உன் வீட்டிற்கு உனக்காக உன்னிடம் வந்து சொல்ல வேண்டும் போல் இருந்தது. அதனால் தான் உன் வாராகித்தாய் நான் சொல்ல வந்துள்ளேன். செல்வமே, அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். உன் மனம் படும் வேதனையிலிருந்து நீங்க போகிறாய். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் கூடிய விரைவில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். ஆம் தங்க பிள்ளையே, எப்போதும் ஒன்றை நல்லா நினைவில் வச்சுக்கோ. இப்போதிருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என்று நினைக்கக்கூடாது. இதைவிட மிகச்சிறந்த ஒன்று உன்னிடம் வர காத்திருக்கிறது. நாளை காலை விடியலுக்காக காத்திரு தங்கமே. யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் உன் வாராகி தாயிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்று உனக்கும் தெரியும் தானே. துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனை தரும் யாராயினும் அவர்கள் இந்த வாராகி தாயின் வடிவங்களை, இந்த வாராகி தாயின் ரூபங்கள் தான். இந்த மனித வாழ்க்கையில் துன்பங்கள் வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி நேர்மறை வார்த்தைகளை கேட்டு தெளிவடைஞ்சிக்கோ தங்கமே. துன்பமான நேரங்களிலும் சோதனை காலங்களிலும் தான் நீ நேர்மறையாக பேசிக்கிட்டே இருக்கணும். கஷ்ட காலத்தில் எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தாலோ அல்லது எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தாலோ அந்த காலங்கள் இன்னும் கஷ்ட காலத்தையே தொடர்ந்து தரும். மேலும் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ, திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாயோ அதுதான் உன் வாழ்வில் ஒரு நாள் நடக்கும் தங்கமே. எனவே எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் என் பிள்ளை நீ சொல்லக்கூடாது. இந்த வாராகித்தாயின் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்கும். நல்லது நடக்கும், உன் வேண்டுதல் பலிக்கும். இப்போது இந்த வாராகி தாயின் பேச்சை கேட்டாய்தானே? என்னுடைய பேச்சின்படி நீ நடப்பாய்தானே? நீ நடப்பாய் நிச்சயமாக. என் பிள்ளையான நீ நான் சொல்வதை கேட்பாய். அதனால்தான் நான் செல்லும் வழியில் இன்றைய இரவில் உன்னை பார்க்க வந்தேன். நாளைய விடியலில் உன் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும் தங்கமே. என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் ஆலயத்திற்கு. என் தாய் இருக்கிறாள் என்று அனைவரிடமும் சொல்லப் போகிறாய். பொறுத்திருந்து பார். அந்த மகிழ்ச்சியான தருணத்தை நான் பார்க்க ஆவலாக இருக்கிறேன். இதுவரை உன் வாழ்வில் நடந்து கொண்டிருந்த போராட்டங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் முடிவடைய போகுது. உனக்கான மகிழ்ச்சியும் இன்பமும் உன்னை வந்தடைய போகிறது. நீ எப்போது என்னை வாராகி தாயே என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்னும் சொல்லுக்கு வாராகி தாயே என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றைக்கே நீ என்னுடைய உயிரான பொறுப்பு தங்கமே. அதனால் நீ எதற்கும் பயப்படக்கூடாது. உன் ஆசைகள் நிச்சயமாக நிறைவேறிவிடும். நீ கேட்டது, நினைத்தது, விரும்பியது அனைத்தும் நடந்துவிடும். எனது அட்சய பாத்திரம் நீ கேட்டது எல்லாமே தரவல்லது தங்கமே. அதற்கு கைமாறாக உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இந்த வாராகி தாயின் அறிவுரையை நீ நம்பி கேட்கணும், நம்பிக்கையோடு செய்யணும். இது மட்டும் உன்னிடத்தில் இருந்தால் எதையும் வென்று விடுவாய். எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்ன என்பதை இந்த வாராகி தாய் முழுவதுமாக நான் அறிவேன். நீ சுகமாக நல்ல வாழ்க்கையோடு ஆரோக்கியமாக இந்த தாயின் அருளோடும் ஆசியோடும் பெற்று நீடூழி வாழ்வாய் தங்கமே. உன் குடும்பத்தோடு நிச்சயமாக நல்ல வாழ்க்கையோடு நீ வாழ்வாய். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பித்து விடு. நீ மௌனமாக மட்டும் இருந்துவிடு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கோ. உன் வேண்டுதலை இந்த வாராகித்தாய் நான் நிறைவேற்றி தருகிறேன். உன்னை கலங்கடித்த காலம் எல்லாம் கடுமையான காலம் அல்ல, உன் வாழ்வில் வடிவமைத்த காலம். அது இப்போது உனக்கு புரியாவிட்டாலும் உனக்கு நல்லது நல்ல நேரத்தில், உனது நல்ல நேரத்தில் அதை யோசித்து உணர்வாய். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்லும் காலம் வந்துவிட்டது. என்னை விட்டு தள்ளி நிற்க நினைக்காதே, அப்படியெல்லாம் நினைக்காதே. அமைதியாக இரு. அனைத்தையும் இந்த வாராகித்தாய் நான் பார்த்து கொள்கிறேன். வாழ்க்கையில்தான் உனக்கு எத்தனை போராட்டங்கள், உனக்கு எத்தனை போராட்டங்கள். உன் கைகளில் இருப்பதை நீ நிதானம் இல்லாமல் நழுவ விட்டாலும் அதன் இரு நுனிகளும் என் கைகளில் பத்திரமாக இருக்கிறது. அதை மீண்டும் தருவதற்காகத்தான் இப்போது வந்தேன் தங்கமே. இனி நீ நினைத்தது அனைத்தும் உன் கைகளில் கிடைக்கும். உன் தாய் நீர் நிறைந்துள்ள குடம் போன்றவள். குடத்தின் அருகில் வராவிட்டால் உன் தாகம் எப்படி தீரும்? உன் தாகத்தை நிரந்தரமாக தீர்த்து வைப்பதற்கு யார் முயற்சி செய்வார்கள்? உன் அன்னை நான் தானே. இனிப்பார் உன் வீட்டில் நல்லது நடக்கும். உன் வாழ்வில் மாற்றங்கள் எப்போது நாளும் நிகழலாம். அந்த மாற்றத்தை, நல்ல மாற்றத்தை, இனிய மாற்றத்தை உன் வாராகி தாய் நான் உருவாக்கி தருவேன். நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் நம்ப முடியாத வகையில் ஒரு திருப்பமான வாழ்க்கையை அமைத்து தருவேன். வரை நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கப் போகுது. போதும் போதும் என்று கூறும் அளவிற்கு சந்தோஷத்தை உன் தாய் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இனி உனக்கு வெற்றி மேல் வெற்றி தான். நிம்மதியாக தூங்கு. எந்த நேரத்திலும் நடக்கவில்லை, முடிவில்லை, முடியவில்லை, வாய்ப்பில்லை என்று எதற்கெடுத்தாலும் இல்லை என்ற இல்லை இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருப்பதை மட்டும் விட்டுவிடு தங்கமே. நீ என்மேல் முழு நம்பிக்கை வைத்தால் என்னால் முடியாத காரியம் என்று எதுவும் இருக்காது. நீ எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டுமோ அந்த பாதையை உன் கண்களுக்கு இந்த வாராகித்தாய் காண்பிப்பேன். கண்களை மூடிக்கொண்டு நம்பிக்கையோடு நான் காட்டும் பாதையில் வந்தால் வெற்றி கனியை எட்டி பிடித்து விடுவாய் தங்கமே. நிச்சயமாக பார், நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்கும். உன் வேண்டுதல் நிச்சயமாக பலிக்கும். இப்போது இந்த வாராகி தாயின் பேச்சை கேட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. நீ மட்டுமல்லாமல் மற்றவர்களும் இதை கேட்டு நன்மை பயக்கும்படி செய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.